தொடர்ந்து விஜயை கிறிஸ்தவர் என்ற மத வளையத்திற்குள் அடைக்கும் பாஜக. அமர் பிரசாத் ரெட்டியின் அடுத்த விமர்சனம். மத அரசியல் செய்வது யார் என்று உலகத்திற்கே தெரியும் என்று வறுத்தெடுக்கும் தமிழக வெற்றி கழக தோழர்கள். பாஜகவை சேர்ந்த திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் கூறியிருப்பதாவது: நடிகர் விஜய் ஆர் எஸ் எஸ் மீது தாக்குதல் நடத்தியதில் ஆச்சரியமில்லை. அவர் ஒரு கிறிஸ்தவ மிஷனரி, மதமாற்ற பிரச்சாரத்தின் ஊதுகுழல் என்று மதத்தை வைத்து கடுமையான வார்த்தைகளால் தாக்கியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள், இது பெரியார் மண், இங்கே மதவாத bjp கட்சிகளுக்கு மக்கள் எப்போதும் ஆதரவு தரமாட்டார்கள். இந்து, கிறிஸ்தவர், முஸ்லீம் என அனைவரும் சகோதரர்களாக பழகும் நாடு இது. உங்கள் அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் இங்கே எடுபடாது. மதத்தை வைத்து விஜயை சீண்டலாம் என்ற ஒரு எண்ணம் bjp க்கு இருந்தால் அதை இன்றோடு மறந்து விடுங்கள். அவர் எப்போதும் இந்து, கிறிஸ்தவர், முஸ்லீம் என பிரித்து பார்த்ததே இல்லை. கிறிஸ்தவராக இருந்தாலும் அவர் சாய்பாபா கோயில் கட்டியுள்ளார். அதில் அநேக பக்தர்கள் இன்றும் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நீங்கள் எப்படி அரசியல் செய்கிறீர்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்கு தெரியும். முதலில் மனிதனை மனிதனாக மதியுங்கள். எத்தனையோ நண்பர்கள் நண்பிகள் வெளிநாடுகளில் வேலை பார்க்கிறார்கள். அங்கு என்ன மதம் பார்த்தா வேலை கொடுக்கிறார்கள்? இனியாவது மதத்தை வைத்து அரசியல் செய்வதை விட்டுவிட்டு மனிதனாக வாழுங்கள். தமிழக மக்களின் பெரும் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி.